கோடை காலத்தில் சருமம் அதிக பாதிப்புக்கு உள்ளாகும். முக்கியமாக முகத்தின் அழகை கெடுக்கும் விதமாக எண்ணெய் வடிதல் ஆரம்பித்து கருப்புள்ளிகள், முகப்பரு, கருவளையம் ஆகிய எண்ணற்ற பிரச்சனைகள் வரும். இதற்கு நமக்கு எளிதில் அருகில் கிடைக்கக்கூடிய பீட்ரூட்டினை பயன்படுத்தி நல்லதொரு தீர்வு காண முடியும். பீட்ரூட்டில் தோலுக்கு தேவையான சத்துக்கள் அநேகம் உள்ளது. பீட்ரூட் ஜூஸை தொடர்ந்து குடித்தால் கரும்புள்ளிகள், முகப்பரு, கருவளையம் வராமல் தடுக்கலாம். பீட்ரூட்டினை ஜூஸ் செய்து ஒரு டீஸ்பூன் அளவு சாறெடுத்து அதனுடன் அதே அளவு எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். பின்னர் குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவினால் முகம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். தினமும் இரவில் படுக்கும் முன் இதேபோல் செய்து வந்தால் நாளடைவில் முகம் பளிச்சென்று மாறிவிடும். இதேபோல் ஒரு டேபிள் டீஸ்பூன் அளவிலான பீட்ரூட் சாறுடன் அதே அளவிலான தயிரை கலந்து தினமும் முகத்தில் தடவி நன்றாக உலர வைத்து பின்னர் கழுவிவிட வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள பருக்கள் மட்டுமின்றி ஏற்கனவே இருந்த தழும்புகளும் கூட மறைந்துவிடும். ஆகவே எளிதில் கிடைக்கும் பீட்ரூட்டை பயன்படுத்தி முகப்பொலிவை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதே போலவே பல வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.